Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் பருப்பு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இது எதுக்கு வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாம். ஒயிட் ரைஸு, சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாங்க. களிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் கம்பு சாதத்துக்கு இன்றைக்கி சாப்பிட்டேன், ரொம்ப அருமையாக இருந்தது. இது பத்தே நிமிஷத்தில் நான் செஞ்சிட்டேங்க. பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுட்டேங்க. பருப்பு இருக்குது, அதை வந்து நான் குக்கரில் எல்லாமே ஒன்றா போட்டு சாம்பார் தூள் உப்பு போட்டு வேக வைக்க போகிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது உப்பு சாம்பார் தூள் மட்டும்தான் அங்கே போட்டால், வேறு எதுவுமே போடல. இப்போ நான் மிக்சி ஜாரில் புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவில் பாதி புளி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம் போட்டு அரைச்சிக்க வேண்டியது தாங்க. ரொம்ப ஈஸி. தேங்காவை கட் பண்ணி வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஒரு பக்கம் அரைச்சி எடுத்து வச்சிடணும். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்தா எல்லாமே வெந்துச்சு. ரெண்டே விசிலில் வெந்தே போச்சுங்க. ரெண்டு விசில் இருந்தாவே போதுங்க. கடலைப்பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ அதில் நம்ம அரைச்ச விழுது, தேங்காய் விழுது ஆட் பண்ண வேண்டியது தான். நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும், அவ்வளோதாங்க. அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு தாளிப்பு கொடுத்தா போதும். பத்தே நிமிஷம் கூட இல்லைங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எங்கேயாவது போகணும் அந்த மாதிரி சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு புரியாமல் இருந்தால் இந்த குழம்பு செஞ்சு பாருங்களேன், டக்குன்னு சீக்கிரமாக முடிச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து ஒரு பக்குவ நிலைமைக்கு வந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு இதுக்கு கொஞ்சம் வெந்தயம் தாளிக்கணுங்க. காரக்குழம்புனா ஒரு வெந்தயம் போடணும். இப்போ நான் வெந்தயமும் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு கருவேப்பிலை பூண்டு போட்டாச்சு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா கொஞ்சம் டீப் ஃப்ரையாக பண்ணணும். ரொம்ப டீப் ஃப்ரை இருக்கக்கூடாது, ஓரளவு ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணால் தான் வாசனை நல்லா கம கமன்னு இருக்கும் குழம்புக்கு. நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லுவேன் இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு. இப்போ பெருங்காயத்தூள் அதுக்கு போடணுங்க, கொஞ்சம் நல்லாவே போடலாம். நான் வந்து வெங்காய வடகம் கொஞ்சம் போட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காய வடகம் போடும்போது. அதனால் நான் இதில் கொஞ்சம் சேர்த்தி நல்லா தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ இதை வந்து குழம்புல சேர்த்திடலாம். சேர்த்தி கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு கொதி தாங்க. சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இறக்கிட்டா கூட போதுங்க. எப்போவுமே கடைசியில் நீங்கள் எல்லாம் முடித்த பிறகு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ சிம்மில் வச்சுருங்க. குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எந்த குழம்பா இருந்தாலும் சரி. இப்போ நானே நல்லா கலந்து விட்டுட்டு ரெடி பண்ணிட்டேன். இது வந்து இன்றைக்கி கம்பு சாதம் தாங்க செஞ்சுருந்தேன். கம்பு சாதத்துக்கு இது ரொம்ப சூப்பராக இருந்தது. எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்டியான இந்த குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இதில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. Bangalore To Salem Foods சேனலுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். களிக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கம்பஞ்சோறு தான் இது. அதுக்கு நான் கெட்டியாக கம்பஞ்சோறு பண்ணி
சாப்பிட்டேங்க.